அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத சில விருப்பங்களெல்லாம் வந்து இருக்கும். திருமணம் தடையாகிட்டே இருக்குது, நல்ல இடத்துல திருமணமாகணும், சொந்த வீடு அமையணும், இந்த 2025லையாவது புதுசாக ஒரு மனை வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும், அங்கே போய் சந்தோஷமாக குடியிருக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கிறோம், இந்த 2025லையாவது அந்த குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னுட்டு நிறைய விதமான விருப்பங்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சால் பலன் கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பலன் தந்துடும். அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை தான் முருகப்பெருமான் வழிபாட்டு முறை. அதுவும் அந்த 48 நாட்கள் விரதம்ங்கிறது கரெக்டாக தைப்பூசத்தன்னைக்கு முடியிற மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் 48 நாட்கள் இருக்கலாம் அல்லது 21 நாட்கள் வந்து இருக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் எந்த நாளில் விரதம் தொடங்குனா கரெக்டாக தைப்பூசத்தன்னைக்கு 48வது நாட்கள் வரும் அப்படிங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது மறக்காமல் பாருங்கள். லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024வது வருடம் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பண கஷ்டம் வந்திருக்கும். சில பேர்த்துக்கு கடன் தொல்லை ரொம்ப மீறி போய் அவமானப்படுற சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. கையில் காசே தங்காமல் ரொம்பவுமே ஒரு கஷ்டப்படுற நிலமையில வந்து இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி பணம் தொடர்பான விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கணும், இந்த வறுமை நிலை வந்து வரவே கூடாது, பட்ட கஷ்டமெல்லாம் இந்த ஆண்டு எப்படி முடியுதோ அதே மாதிரியே முடியணும், பிறக்க போகிற இந்த 2025ஆம் ஆண்டாவது நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், கோடீஸ்வர யோகம் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட 2 வார்த்தையை வந்து பயன்படுத்த சொல்லியிருந்தேன். அது ஒரு தொடர்ந்து 7 நாட்கள், அதாவது இன்னையிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 31 வரைக்கும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த வார்த்தையை எழுதுனீங்கன்னாவோ சொன்னீங்கன்னாவோ போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். அது எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும்போது மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். இதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக செலவு பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் அந்த வார்த்தையை நீங்கள் பிரயோகித்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து நடக்க தொடங்கும். சரி, இப்போது இந்த வீடியோவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தருவதற்கான அற்புதமான முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய வீட்டில் நல்ல ஒரு வாஸ்துக்காகவும் நல்ல ஒரு ஆக்சிஜன் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம நிறைய விதமான செடிகள் வந்து வைப்போம். அதில் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பணவசிய மூலிகைன்னு சொல்கிற மாதிரி செடிகளாக இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த வெற்றிலை, துளசி செடி, மணி பிளான்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டவை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த மணி பிளான்ட் செடி இருக்கு இல்லையா, அதில் பேரே பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் அப்படின்னு வந்து இருக்கும். இந்த செடி யாருடைய வீட்டில் வந்துட்டு நல்லா தளதளன்னு செழிப்பாக வளருதோ அங்கே வந்து வருமானம் பெருகிட்டே இருக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் அது வளர்ப்பதற்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு சின்ன ஒரு தொட்டி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். மேலும் அதை வந்து வீட்டுக்குள்ளரையும் வச்சு வளர்த்தலாம், வெளியிலையும் வச்சு வளர்த்தலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதுக்கு மண் கூட பயன்படுத்தாமல் ஜஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பாட்டிலில் தண்ணீர் ஊற்றி அதுலேயே கூட வச்சு வளர்த்துவாங்க. அந்த அளவுக்கு சிம்பிளாக ஈஸியாக வளர்த்தக்கூடிய செடின்னு பார்க்கும்போது இந்த மணி பிளான்ட் செடியை வந்துட்டு சொல்லலாம். இப்போ யாருடைய வீட்டிலலாம் இந்த மணி பிளான்ட் செடி இருக்குதோ அவங்கெல்லாம் மறக்காமல் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் அந்த செடி இல்லை அப்படிங்கும்போது இனிமேலாவது அந்த மாதிரி ஒரு செடி வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். அல்லது யார் வீட்லையாவது அந்த செடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை அடி நீளத்துக்கு நீங்கள் அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு தண்ணீர்லேயோ அல்லது மண்ணுலேயோ நீங்கள் ஜஸ்ட்டு அந்த தண்டை வந்து ஊனி வச்சிங்க அப்படின்னாவே போதும், அது நல்லா வேர் பிடிச்சு வளர தொடங்கிடும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். புதுசாக வாங்க முடியறவங்க வாங்குங்க, இல்லைன்னா செடி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கேட்டு ஒரு சிறு துண்டு கட் பண்ணிட்டு வந்து வைங்க. அடுத்து நீங்கள் கேட்கலாம், மணி பிளான்ட் இருக்கிறவங்க எல்லாருமே பணக்காரங்களா இருக்கிறாங்களா? அந்த மாதிரிலாம் இல்லையே, எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பணத்துக்கு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு வந்து நினைப்பீங்க. அதாவது யாரோ ஒருத்தங்க வாழ்க்கையில் ஒரு சில கர்ம வினைகள் காரணமாக அவங்க இந்த மாதிரி வறுமை நிலை அனுபவிக்கணும்னு இருக்கும், அதனால் அவங்க அதை அனுபவிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்படியே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை, நிச்சயம் வந்து மாறும். இப்போ நம்ம வீட்டில் மணி பிளான்ட் வச்சுட்டா போதுமா, வீட்டில் வேலைக்கு போக தேவையில்லையா, வீட்டில் அப்படியே காசு அந்த இலை இலையாக கொட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அந்த மாதிரி சொல்ல வரல. ஏன்னா நம்ம உழைக்கிற பணமே நம்ம கையில் வந்து தங்க மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவு வந்து வருது, நம்ம தாண்டி சில நிகழ்வுகள் நடக்குது இல்லையா? அந்த மாதிரி வேற எந்த ஒரு நிகழ்வுகளும் நடந்து நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த காசானது வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் வந்துட்டு சொல்கிறோம். இப்போ இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா நல்லது தானே, அதன் மூலமாக பணவரவு அதிகரிச்சிச்சுன்னா உங்களுக்கு தானே நல்லது. அதனால் எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும்.
நல்ல ஒரு பண வரவுலையும் அதிரடியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடி இருக்குது, அதில் என்ன செய்யணும் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம், உங்களோட வாய் முகூர்த்தம் எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா புதன்கிழமை நல்ல நாள் தான், பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அல்லது நாளைக்கு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நாளாக இருக்குது, குபேரருக்கு உரிய நாளாக இருக்குது, நீங்கள் நாளைக்கும் பண்ணலாம். அல்லது வெள்ளிக்கிழமை நாள் மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர பகவானுக்கெல்லாம் உரிய ஒரு நாளாக இருக்குது. இப்படி எந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த 5 ரூபாய்ங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அதிகப்படியான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான காயின், நாணயம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த 5ங்கிற எண்ணுக்கு அவ்வளோ சக்தி வந்து உண்டு. மேலும் அதை நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு பயன்படுத்தும் போது, இன்றைக்கி புதன் பகவானுக்குரிய நாளாக இருக்குது புதன்கிழமைங்கிறது, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, அதனால் மேட்ச் ஆகுது. இல்லை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, அதனால் நீங்கள் நாளைக்கும் கூட இதை பயன்படுத்தலாம். ஒரே ஒரு 5 ரூபாய் எடுத்துகிட்டு அது மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க, நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காசுனுடைய ஒரு பக்கத்தில் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய 520 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது அந்த காசோட பின்னாடி பக்கம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது 8ஏ படுக்க போட்டோம்னா எப்படி இருக்கும், அதுதான் வந்து இன்ஃபினிட்டி, முடிவில்லாத பண வரவை தரக்கூடியது. இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த காசை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். I attract more money, I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், என்னிடம் நிறைய பணம் சேர்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ அந்த காசு நல்லா வந்து சக்தி உருவேறி இருக்கும். அதன் பிறகு இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்கிறீங்களே தொட்டி, அந்த தொட்டிக்குள்ளே அந்த வேர் பகுதியில் லைட்டாக வந்து மண்ணை தோண்டி அதுக்குள்ளே இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு மேலே வந்து நீங்கள் மண்ணை போட்டு மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது, மாற்றணும்னு அவசியமே கிடையாது. அதன் பிறகு பாருங்கள், அந்த செடி எப்படி நல்லா தள தளன்னு வளர்ந்துட்டே இருக்குதோ, நல்லா பிரம்மாண்டமாக, அதே மாதிரியே நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அந்த பண கஷ்டமெல்லாம் தீர்வதற்கான வழிகள் வந்து தெரிய தொடங்கும். அந்த வீண் விரயங் செலவுகள் எல்லாமே வந்துட்டு நிற்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்துட்டு அதிகரிக்கும். நீங்களே வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சாதாரணமாக இதில் 5 ரூபா வந்து இப்படி தோண்டி புதைச்சாவே பணம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம மணி அட்ராக்ஷன் நம்பரையெல்லாம் யூஸ் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணின காசை வந்து நம்ம புதைச்சி வச்சுருக்கிறோம். அதனால் நிச்சயமாக இதுக்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை செஞ்சு பலன் அடையலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.